காழ்ப்புணர்ச்சியும் பொறுப்பற்ற தன்மையும் மெத்தன போக்கும் தலைவிரித்தாடும் இந்த தமிழகத்தில் மனிதநேயம் செத்து கொண்டிருக்கிறது என்பதை நான் மிகுந்த வேதனையோடு நான் இங்கு பதிவு செய்கிறேன்.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். இளைஞர்களின் உணர்வுகளையும் தியாகத்தையும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வியாபாரமாக பயன்படுத்துகிறார். காவிரி நீர் விவகாரம் தொடர்பாக தீக்குளித்து இறந்த விக்னேஷின் தாயார் செண்பகலட்சுமி பேட்டி. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் காவிரி நீர் விவகாரம் தொடர்பாக கடந்த 2016ஆம் ஆண்டு தீக்குளித்து இறந்த விக்னேஷின் தாயார் செண்பகலட்சுமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது இளைஞர்களின் உணர்வுகளையும் தியாகத்தையும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வியாபாரமாக பயன்படுத்துகிறார். காவிரி விவகாரம் தொடர்பாக தீக்குளித்து இறந்த விக்னேஷின் குடும்பத்திற்கு உதவி செய்வது போன்ற வெளிநாடுகளில் பணம் வாங்கியுள்ளார். நாம் தமிழர் கட்சியினர் எங்கள் குடும்பத்திற்கு எந்த உதவியும் செய்யவில்லை என்று அவர் கூறியுள்ளார். காவிரி விவகாரம் தொடர்பாக தீக்குளித்து இறந்த விக்னேஷின் நினைவு நாளை காவிரி எழுச்சி நாளாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
விக்னேஷனுடைய ஈகத்தை விழலுக்கு இறைத்த நீரை போல் விட்டுவிடாமல் அதை தமிழக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த தியாகியின் நினைவு நாளை காவிரி எழுச்சி நாளாக அரசு அறிவிக்க வேண்டும் என்று இந்த அறிக்கையை தமிழக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு எத்தனையோ வேலை சிரமங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு இந்த அக்னி நட்சத்திர கொடூரமான நாளில் இதை அந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலமாக இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இங்கு குழுமியிருக்கும் இந்த தன்மான தமிழ் உள்ளங்களுடைய திருவடிகளுக்கு எங்களுடைய கண்ணீர் பூக்களை உரித்தாக்கி நாங்கள் வணங்குகிறோம். நான் என்னுடைய மகனை எம்பி சீட்டு வாங்கித்தாங்க, எம்எல்ஏ சீட்டு வாங்கித்தாங்க, அல்லது என்னுடைய மகனை அமைச்சர் ஆக்குவதற்கு எல்லோரும் சிபாரிசு செய்யுங்கள் என்று நான் யாரிடமும் யாசிக்கவில்லை. தமிழ்நாட்டு மக்களினுடைய இந்த தமிழகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனையான காவிரி நதிநீர் உரிமைக்காக என்னுடைய மகனை இந்த நாட்டு மக்களின் உரிமைக்காக நான் அர்ப்பணித்துவிட்டு இந்த அரசோடு இன்று நான் போராடி கொண்டிருக்கிறேன். என் மகனை நான் பெற்றெடுப்பதற்காக நான் பட்ட வலியை விட இந்த அரசிடம் நான் போராடும் வழி மிக கொடூரமாக இருக்கிறது என்பதை இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலமாக நான் அனைவருக்கும் தெரிவிக்கிறேன். அதோட மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சியின் தலைவருமான எங்களுடைய மூத்த சகோதரர் மரியாதைக்குரிய தோல் திருமாவளவன் அவர்களுடைய மூலமாக நாங்கள் அந்த மனுவை கொண்டு போய் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட கொடுத்தோம். அந்த இது மாண்புமிகு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு படித்தவர், பண்பாளவர். அவர் வந்து நியாயமில்லாததை அரசின் கவனத்திற்கு கொண்டு போக மாட்டார் என்பதை இந்த மன்றத்தின் மூலமாக அனைவருக்கும் நாங்கள் தெரிவிக்கிறோம். அது மட்டுமல்ல, நான் ஒரு சிவப்பு துண்டுக்கு மகளாக என்னுடைய வேதனையை நான் இங்கு பதிவு செய்கிறேன்.
காழ்ப்புணர்ச்சியும் பொறுப்பற்ற தன்மையும் மெத்தன போக்கும் தலைவிரித்தாடும் இந்த தமிழகத்தில் மனிதநேயம் செத்து கொண்டிருக்கிறது என்பதை நான் மிகுந்த வேதனையோடு நான் இங்கு பதிவு செய்கிறேன். ஒரு பிள்ளையை அந்த நாட்டுக்காக கொடுத்துட்டு அந்த தியாகியினுடைய நினைவு நாளை காவிரி எழுச்சி நாளாக அரசு அறிவிக்க வேண்டும். இது மட்டும்தான் நாங்கள் வைக்கிற கோரிக்கை. இதுக்கு இவ்வளோ தூரம் நான் போராடி இதோட நான் சென்னைக்கு இதோட 3 தடவை நான் இங்கே வந்துட்டேன். இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை நான் ப்ரெஸ் மீட் கொடுத்தேன். நீங்கள் அப்போ வந்து அதை பிரேக்கிங் நியூஸ்லாம் போடவே இல்லை. இப்போ என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் என்ன தான் பத்திரிகையாளராக இருந்தாலும் ஊடக உறவுகளாக இருந்தாலும் நீங்களும் இந்த நாட்டினுடைய குடிமக்கள், உங்களுக்கும் இதுக்கு குரல் கொடுக்க வேண்டிய உரிமை கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் நீங்கள் அவசியம் இதை வந்து போன தடவை போடாதமாக விட்டது மாதிரி இதையும் விட்டுறாதீங்க. உங்களுக்கெல்லாம் பணிவோடு நான் கேட்டுக்கிறத இதையும் ஒரு பிரேக்கிங் நியூஸாக போட்டு தமிழக அரசுக்கு உங்களுடைய சார்பாகவும் நீங்கள் குரல் கொடுக்கணும். உங்களுக்கும் இதில் பங்களிப்பு உண்டு என்பதை நான் மிகுந்த பணிவோடு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அனைத்து அமைப்பு இயக்கங்களுக்கும் அனைத்து சின்ன சின்ன இயக்கங்களுடைய தலைவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள், இந்த அனைத்து கட்சியும் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள், நீங்கள் அனைவரும் இந்த அரசுக்கு ஒருமித்து குரல் கொடுத்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்தல் ஆணையம் பிரதமரின் விருப்பத்திற்கேற்ப நடப்பதால் தான் 7 கட்ட தேர்தல். திராவிட கழக தலைவர் கி. வீரமணி அறிக்கை. பிஜேபியின் தோல்வி உறுதியாகிவிட்ட நிலையில் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியது என்பது நினைவிருக்கட்டும். இந்தியா கூட்டணியினர் அடுத்த 15 நாட்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பது முக்கியம், அதிமுக்கியம் என்று திரு வீரமணி தெரிவித்துள்ளார். மேலும் அவர் பேசுகிற போது 15 நாட்களில் மிக மிக எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியது இந்தியா கூட்டணி தலைவர்கள் தொண்டர்களது முக்கிய கடமை. மீண்டும் எதேச்சாதிகாரம் மகுடம் சூட்டிக் கொள்ளக்கூடாது. தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள இந்திய ஜனநாயகத்தை காவி கலாசார எதேச்சாதிகார நோய்க்கிருமிகளை விரட்டி காப்பாற்ற வேண்டியது மிகவும் முக்கியம் என்று அவர் கூறியுள்ளார்.